Hello everyone, welcome back to Remote Market channel. Tambaram லொக்கேஷனில் ஜஸ்ட் 6 lakhs இருந்தால் போதும், உங்களுக்கான வீட்டு மனையை நீங்கள் வாங்கிக்கலாம். தாம்பரம் டு mudichur கனெக்ட் பண்ணுற இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்க்கு நியர்பையில் ஒரு சூப்பரான CMDA and RERA approved layout ஒன்று டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த லேஅவுட்டில் இருக்கக்கூடிய பிளாட்ஸோட அம்யூனிட்டிஸ் பற்றி சைட் மேனேஜர் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு, கவனமாக கேட்டுக்கோங்க.
ரிமோட் மார்க்கெட்டிங் வாசகர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரத்தில் சிஎம்டி லிமிட்டுக்குள்ள ரெரா அப்ரூவலோட முக்கியமான ஒரு பிரைம் லொக்கேஷனில் நம்ம சைட் பார்க்க போகிறோம். இந்த சைட்டோட பேர் சத்யம் மேஜிக் மெடோஸ். இது ஃபுல்லாக நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் எல்லாமே உள்ளே இருக்குது. சுற்றி வீடு, இண்டிவிஜுவல் அப்பார்ட்மெண்ட் எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து எங்கேருந்து வருது கனெக்டிவிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரம் ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து கரெக்டாக எக்ஸாக்டாக உங்களுக்கு 5 கிலோமீட்டர்ஸ் வந்துடும். இந்த சைட்டுக்கு கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸில் நீங்கள் ரீச் ஆகிடலாம். ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தும் அதே சேம் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு வரும். இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்லேயே உங்களுக்கு அவுட்டர் ரிங் ரோடு இருக்குது. அது கரெக்டாக இந்த வெளியூருக்கு போகிற ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் சொல்லுவாங்க, பிரைவேட் பஸ் எல்லாமே அங்கே தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஊரப்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கும் அவுட்டர் ரிங் ரோட்ல ஏறி நீங்கள் இறங்குனீங்கன்னா கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இறங்கிடலாம். ஜஸ்ட் 10 மினிட்ஸ்லேயே இறங்கிடலாம். ஸோ இந்த பக்கம் நீங்கள் போகணும்னா மண்ணிவாக்கம் ஜங்ஷன் ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் போயிடலாம். ஒரகடம் ஒரு 20 மினிட்ஸில் போயிடலாம். ஸோ இந்த பக்கம் போனாலுமே நீங்கள் மணிமங்கலம் பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே நீங்கள் பிடிக்கணும்னா ஒரு 15 மினிட்ஸில் நீங்கள் போய் பிடிச்சிடலாம். ஸோ எல்லா பஸ் கனெக்டிவிட்டியும் இருக்கிற மாதிரி, சுற்றி உள்ள டிரான்ஸ்போர்ட் கனெக்டிவிட்டி எல்லாமே இருக்க மாதிரி இந்த சைட் அமைஞ்சிருக்கு. நம்ம ஒரு சைட்டு பார்க்கணும் அப்படின்னா மெயினாக ஃபஸ்ட்டு பார்க்குறது டிரான்ஸ்போர்ட் தான் பார்ப்போம். ஸோ டிரான்ஸ்போர்ட் இந்த சைட்டுக்கு நல்லாவே அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் விஷயம், நீங்கள் ஊருக்குள்ளே அதாவது சிட்டிக்குள்ளே போகணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா, சப்போஸ் இங்கே பல்லாவரம், குரோம்பேட், பம்மல், குன்றத்தூர் அப்படின்னு மதுரவாயல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவுட்டர் ரிங் ரோட்டில் போனால் அங்கங்கே சர்வீஸ் ரோடு கனெக்டிவிட்டி இருக்கும். நீங்கள் உள்ள சிட்டிக்குள்ளே போயிடலாம். அப்போ இந்த ரோடு அவுட்டர் ரிங் ரோடு வந்து உங்களுக்கு எண்ணூர் வரைக்கும் போகும். ஸோ கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த சைட்டுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம், நம்ம ஒரு இடம் வாங்க போகிறோம் அப்படின்னா யாராக இருந்தாலுமே இடம் வாங்குறது டிரான்ஸ்போர்ட் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் விஷயம் ஸ்கூல்ஸ் அண்ட் எஜுகேஷன். பசங்க இருந்தாங்கன்னா பக்கத்தில் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் போயிட்டு வர முடியுமான்னு பார்ப்போம். இந்த இடத்துல ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இருக்குது. ஜஸ்ட் ஒரு 10 to 15 minutes walkable டிஸ்டன்ஸ்ல நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா Sai Techno, CBSE school, international school எல்லாமே இருக்குது. வேல்ஸ் அகாடமி இருக்குது. நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இருக்குது. 5 மினிட்ஸ்லேயே டிஎம்ஜி ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, தனலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது. ஏகப்பட்ட காலேஜஸ் உங்களுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் ஆஸ்பெக்ட்ஸில் மெயினாக ஹாஸ்பிட்டல் பார்த்தோம்னா இந்து மிஷன் ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், இல்லை அன்னை அருள் ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், இங்கே ஒரு 15 to 20 hospital 10 to 15 minutes travelling டைம்லேயே உங்களுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் என்டர்டைன்மெண்ட் பார்த்தா இங்கே National Theatre, Vidya Theatre, EVP Cinemas, Queensland இது எல்லாமே இருக்குது. முக்கியமான விஷயம் நெக்ஸ்ட்டு எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே வந்து வீடு கட்டி இருக்கவங்க பக்கத்தில் எல்லா பக்கமும் போயிட்டு வரலாம். ஏன்னா நீங்கள் பெருங்குளத்தூர் எடுத்தீங்கன்னா ஸ்ரீராம் சிட்டி அக்சென்சர் இருக்குது. Next Mahindra City, L&T Extensia, Mahindra World City எல்லாமே இருக்குது. இந்த பக்கம் ஒரகடத்தில் கிட்டத்தட்ட ஒரு 150 கம்பெனிஸ் இருக்குது, ஆட்டோமொபைல்ஸ் கம்பெனி எல்லாமே இருக்குது. ஸோ அங்கே எல்லாமே ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். திருமுகம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பக்கம் சிப்காட்டில் ஸ்ரீபெரும்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நோக்கியா கம்பெனிலேருந்து எல்லாமே இருக்குது, இண்டஸ்ட்ரி கம்பெனி எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் எல்லா பக்கமும் வேலைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் அக்சஸ் உங்களுக்கு இருக்குது. எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. இப்போ நீங்கள் சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸில் பெரிய ஆர்ச் வித் கேட்டோட வந்துடும் உங்களுக்கு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டிருப்போம். ஸோ வெளியிலேருந்து உங்களுக்கு என்ன சேஃப்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் ஃபுல்லாகவே வந்துடும். உள்ள ரோட்ஸ்னு பார்த்தீங்கன்னா பிளாக் டாப் தார் ரோடு நம்ம போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 33 ஃபீட் ரோடு போட்டிருக்கோம், 24 ஃபீட் ரோடு போட்டிருக்கோம். உள்ள வந்து உங்களுக்கு இபி லைன் இருக்குது, சோலார் லைட்ஸ் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். ஸோ பிளாட்டோட சைஸ் எல்லாமே ஸ்கொயர் பிளாட்டாகவே இருக்கும், உங்களுக்கு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர்லேயே இருக்கும். பிளாட்டோட சைஸ் வந்து 704 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 993 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நம்ம கிட்ட பிளாட் சைஸ் அவைலபிள் இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா CMDA approved project plus RERA approved. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே வில்லா பிளாட்ஸ். இது வந்து நீங்கள் இமீடியட்டாக வீடு கட்டி போகிறதுனாலும் போகலாம், ரெண்டல் இன்கம்க்கு கட்டி வாடகைக்கு விடுறதுனாலும் விடலாம். இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 or 2 இயர்ஸில் கண்டிப்பாக இப்போ இருக்கிற ரேட்டை விட ஒரு 500லேருந்து 1000 ரூபாய் கண்டிப்பாக தாராளமாக உங்களுக்கு அப்ரிசியேஷன் ஆகிடும். ஸோ இதில் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வில்லா டைப்லையும் கட்டலாம், நார்மலாக 2 BHK அந்த மாதிரி கட்டலாம். நீங்களே கட்டிக்கிறனாலும் கட்டிக்கலாம், இல்லை எங்கள்கிட்டே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறதுனாலும் நாங்களும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். மினிமம் ஒரு 2 BHK ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட் 800 ஸ்கொயர் ஃபீட் கட்டுறதுனா உங்களுக்கு அது கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து ஒரு 16 lakhs 17 lakhs அந்த மாதிரி வரும். ஸோ இது இமீடியட்டாக நம்ம ஒரு 6 மந்த்ஸில் கட்டி கொடுத்துருவோம். உங்களுக்கு வேணும்னா கஸ்டமைஸாக உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம கட்டி கொடுத்துருவோம். இதுக்கு நம்ம பேங்க் கூட எல்லா பேங்க் கூடயும் டைப் பண்ணியிருக்கோம். ஏபிஎஃப் ப்ரீ அப்ரூவ் ஃபண்ட் வாங்கி வச்சிருக்கோம். 80% வரைக்கும் நம்ம லோன் வாங்கிக்கலாம். இதுக்கு என்னென்ன பேங்க் கூட நமக்கு டைப் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா HDFC, LIC, Tata Capital, Yes Bank, IDBI எல்லாரு கூடயுமே நம்ம டைப் வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு 6 லட்சம் 5 லட்சம் அந்த மாதிரி இருந்தால் கூட இதில் ஒரு சின்ன லெவல் பிளாட்டை நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு நீங்கள் லோனுக்கு போய்க்கலாம். இப்போது இந்த பிளாட்டை பற்றி என்கொயரி பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த பிளாட்டை நீங்கள் உங்கள் பேரில் பத்திரம் போட்டுக்கிறதுக்கு மொத்தத்தில் ஒரு 35 லட்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த பிளாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4699 ரூபா per square feet. CMDA approved plot, RERA approved plot. 35 லட்சம் 36 லட்சத்துலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கையில் ஒரு 6 லட்சம் 7 லட்சம் இருந்தாலே மீதி எல்லாமே நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த பிளாட்டை பற்றி ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீட்டுக்கே வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீ Site Visit cab வச்சு கூட்டிகிட்டு போவாங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா சைட் விசிட் வரும்போது உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் இருக்குது.